வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் குரு பகவான் பெயர்ச்சியாகி இருக்கிறார். இவர் மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிட நேரத்திற்கு இந்த பெயர்ச்சி நடைபெற்றது. இதனால் வியாழன் ரிஷபராசிக்குள் நுழைந்த அந்த நேரத்தில் மிதுனம் கடகம் ராசிகள் ஒவ்வொன்றிற்கும் குறிப்பிட்ட தக்க சாதக பாதக பலன்களை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். குரு பகவான் பெரும்பாலும் விரிவாக்கம், வளர்ச்சி மற்றும் ஞானத்தின் கிரகமாக கருதப்படுகிறார். ரிஷபத்தின் நிலையான மற்றும் பொருள் மற்றும் வாழ்வின் முதலாவதாக இயக்கத்துடன் ஒன்றிணைகிறது. இதனால் சோதனத்தில் குரு பகவான் ஒரு சக்தி வாய்ந்த செல்வாக்கை உருவாக்கி தன்னுடன் தன்னை சார்ந்த சாதகர்களுக்கு நலமுடன் வழங்குகிறார். வியாழன் ரிஷபராசிக்குள் நுழைவதால் மிதுனம் கடகம் ராசிகளின் ஒவ்வொன்றிற்கும் குறிப்பிடத்தக்க சாதக பாதக பலன்களை பற்றி இப்பதிவில் விரிவாக நாம் பார்ப்போம். மிதுன ராசி. மிதுன ராசி மக்களுக்கு குரு பகவானுடைய கூட்டாண்மையில் திருமணத்துடன் தொடர்புடைய ஏழாவது வீட்டிற்கும் பெயர், புகழ் மற்றும் அங்கீகாரத்தின் இடமான பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியாக இவர் இருக்கிறார். தற்சமயம் மிதுன ராசி மக்களுக்கு நஷ்டம், வெளிநாட்டு லாபம், ஆன்மீகம் மேம்பாடு ஆகிய பன்னெண்டாம் வீட்டில் வியாழ பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசி மக்களினுடைய இந்த குரு பகவான் பயிற்சியின் போது உங்கள் தொழில் வாழ்க்கையில் சாதகமான மாற்றத்தை நீங்கள் காணலாம். குறிப்பாக நீங்கள் ஆராய்ச்சி அல்லது கல்வி தேடல்களில் ஈடுபட்டிருந்தால் குரு பகவானின் செல்வாக்கு உங்கள் அறிவுசார் திறன்களை மேம்படுத்துவதில் அவரின் உதவி அதிகமாக இருக்கும். மற்றும் உங்கள் படிப்பு அல்லது தொழில்துறை முயற்சிகளில் வெற்றி பெற குரு பகவான் தாராளமாக உங்களுக்கு உதவுவார். நீங்கள் ஒரு ஆராய்ச்சி மாணவராக இருந்தால் இந்த காலகட்டம் உங்கள் கல்வித்துறையில் வெற்றி அடைவதற்குண்டான சூழலை அவர் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். இதனால் உங்கள் துறையில் மேம்படவும் நீங்கள் மற்றும் உங்களின் அங்கீகாரத்திற்கான வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும் சூழல் இருக்கிறது. கூடுதலாக ஆறாவது வீட்டில் குரு பகவான் அம்சம் பார்வை உங்கள் வாழ்க்கை பாதையில் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையும் அது சார்ந்த கருணை மற்றும் ராஜதந்திரத்துடன் நீங்கள் கையாண்டு வெற்றி பெறுவீர்கள் என்பதை குறிக்கிறது. மிதுனராசி மக்கள் தங்களின் சவால்களை நிதானமாகவும் திறம்படவும் சமாளிக்கும் திறமை மேலோங்கும் இந்த நேரத்தில் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து மரியாதையும் பாராட்டையும் பெறவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதன் விளைவாக உங்கள் வேலையில் உள்ள தடைகள் இயற்கையாகவே மறைந்து உங்கள் செயல்திறன் யாவும் பாராட்டுதலையும் மற்றும் அங்கீகாரத்தையும் பெற்று மேம்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். மிதுனராசி மக்களுக்கு பொருளாதார நிதி ரீதியாக இந்த கால அளவுகள் செலவுகள் அதிகரிக்க வழிவகுக்கிறது. குறிப்பாக இந்த மாத அல்லது தங்களது சமூக தொண்டு நடவடிக்கைகளில் செலவுகள் தனிப்பட்ட திருப்தி மற்றும் நிறைவை கொண்டு வர வாய்ப்புள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தங்களின் பரோபகார முயற்சிகளில் ஈடுபடுவதில் உன்னதமான காரியங்களுக்கு நீங்கள் பங்களிப்பதில் மகிழ்ச்சியை பெறுவீர்கள். இருப்பினும் இதனால் ஏற்பட்ட அதிகரித்த செலவை செலவீனம் உங்கள் நிதிச்சுமையை அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் உங்கள் பொருளாதார நிதிகளை சற்று புத்திசாலித்தனமாக பராமரிப்பது அவசியமாகிறது உங்களுக்கு. மேலும் நாலாவது வீட்டின் அம்ச பார்வை வீட்டு விஷயங்கள் மற்றும் தனிப்பட்ட மகிழ்ச்சி தொடர்பான செலவுகளும் ஏற்படுத்தக்கூடும். மிதுன ராசி மக்களுக்கு தங்களின் உறவு முறையில் ரிஷபராசியில் குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினருடன் நல்லதொரு பிணைப்பை ஏற்படுத்தி ஆழமான புரிதலையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து குடும்பத்தில் சேர்க்கும். உறவுகள் பலமுடன் வலம் வருவார்கள். உங்கள் மனைவி உங்கள் ம முடிவுகளுக்கு ஆதரவாக இருப்பார். மேலும் இதனால் உங்களுக்கு நிம்மதி மற்றும் பாதுகாப்பு உணர்வை அவர் வழங்குவார். கூடுதலாக மனிதர்கள் தங்கள் தொழில்முறையில் தொழில்துறையில் புதிய மக்களை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கிறது. இது உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு பயனுள்ளதாகவும் ஆதாயம் தருவதாகவும் இருக்கும். உங்கள் திருமணத்தில் நெருக்கம் மற்றும் தீவிரம் இந்த காலகட்டத்தில் ஆழமாக உருவாகி செல்லும். உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே நல்லிணக்கம் அதிக புரிதலை உண்டாக்கி தம்பதிகள் இருவரும் நலமுடன் வாழ்வார்கள். காதலிக்கும் மக்களும் காதலர்கள் இருவரும் சேர்ந்து நலமுடன் வாழக்கூடிய, ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. மிதுனராசி மக்களுக்கு தங்களது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பன்னெண்டாவது வீட்டில் குரு பகவானின் செல்வாக்கு ஆன்மீக வளர்ச்சியும் சுய பரிசோதனையும் கொண்டு வரக்கூடும். இதனால் தினசரி வழக்கத்திலிருந்து உங்களுக்கு தேவையான தனிப்பட்ட நேரத்தை அது வழங்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மொத்தத்தில் மிதுன ராசி மக்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இருப்பினும் சில நேரங்களில் தங்களுக்கு தூக்க கலக்கம் மற்றும் அதிகப்படியான சிந்தனை உள் அது சார்ந்த உங்கள் மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே காலையிலும் மாலையிலும் தூங்கி எழுவதற்கு முன் சுய பாதுகாப்பு மற்றும் தேவைப்பட்டால் உறவுகளின் ஆதரவை பெறுவது அவசியமானது உங்களுக்கு. ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது வியாழக்கிழமைகளில் பசுகளுக்கு இனிப்பு பண்டங்களை உண்ண கொடுப்பது உங்களுக்கு நன்மையாகும். அடுத்து கடகராசி மக்களுக்கு கடகராசி மக்களுக்கு இந்த குருபகவானுடைய பயிற்சி ரிஷபத்தில் நடக்கும் சமயத்தில் நோய்கள் மற்றும் ஆன்மீகம், மதம் ஆகியவற்றுடன் தொடர்புடைய ஆறாவது வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் தற்சமயம் பதினோராம் வீட்டில் பொருள் ஆதாயங்கள் மற்றும் ஆசைகள் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் கடகராசி மக்கள் தங்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து சாதகமான ஆதரவை பெற்று எதிர்பார்க்கலாம்.
இதனால் இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உரிய அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கும். இவர்கள் எதிர்பார்த்த பலன்கள் யாவும் இவர்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. கடகராசி மக்களுடைய மூத்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்கள் பதவியை உறுதிப்படுத்தவும் உங்கள் தொழிலின் விதிகளை நிறுவவும் வாய்ப்புகளை வழங்கி உங்களை மேம்படுத்துவார்கள். ரிஷபராசியில் குரு பகவான் பயிற்சியின் போது மேற்கொள்ளப்படும் வணிக பயன்கள் யாவும் உங்களுக்கு பலனாக வந்து சேரும். கடகராசி மக்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் அது சார்ந்த சாத்தியமான வணிக விரிவாக்கத்திற்கான கதவுகளை திறக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் தங்களது மூன்றாவது வீட்டில் குரு பகவானின் அம்ச பார்வை தங்களது உடன்பிறப்புகள் மற்றும் சக ஊழியருடன் மேம்பட்ட உறவுகளை உங்களுக்கு தருவதற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. கடகராசி மக்களுக்கு மென்மையான ஒத்துழைப்பு மற்றும் அதிகரித்த உற்பத்தி திறனுக்கு இதனால் வழிவகுக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக தாங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் உங்கள் அதிகாரம் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் தலைமை பாத்திரங்களை எடுப்பதை நீங்கள் காணலாம். சில நேரங்களில் கடகராசி மக்களுக்கு நிதி ரீதியாக குரு பகவான் பதினோராவது வீட்டில் சஞ்சரிப்பது கடகராசி மக்களுக்கு நம்பிக்கைக்குரிய பொருளாதார நிதி ஆதாயங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது. கடகராசி மக்களுடைய வணிக திட்டங்கள் யாவும் இன்று வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் தங்களது வருமானத்தில் குறிப்பிடத்தக்க உயர்வுக்கு வழிவகுக்கும். வங்கியில் உங்களுடைய சேமிப்பு உயரும். தங்களின் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் தாங்கள் முனைந்தால் மற்றும் இந்த நேரத்தில் செயல் செய்யப்படும் முதலீடுகள் யாவும் உங்களுக்கு லாபகரமான வருமானத்தை அளிக்கும். ஆகவே வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை தருகிறது. நீங்கள் முன்வைத்து செயல்பட்டால் அதில் நீங்கள் விரிவுபடுத்தி நம்பிக்கையுடன் வாழலாம். இருப்பினும் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது மற்றும் பங்கு சந்தையில் ஊக முதலீட்டை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். கடகராசி மக்களின் தங்களின் விவேகா விவேகமான பொருளாதார நிதி நிர்வாகத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. தங்கள் மற்றும் உங்கள் நீண்டகால இலக்குகளுடன் ஒத்துப்போகும் வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. உணர்ந்து செயல்படுங்கள். கடகராசி மக்களின் உறவில் குரு பகவான் போக்குவரத்து நண்பர்கள், சக பணியாளர்கள் மற்றும் காதல் ஆர்வத்துடன் அன்பான மற்றும் ஆதரவான பிணைப்பினை பெற்று நீங்கள் வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. இவர்களின் தகவல் தொடர்பு திறன் திறன்கள் உங்கள் கைகளில் உள்ளன. இதனால் மற்றவர்களுடன் திறம்பட செய்யவும் திறம்பட செல்வாக்கு செலுத்தவும் இணைக்கவும் உங்களால் முடியும். கடகராசி மக்களின் காதல் திருமணம் மற்றும் உங்கள் துணையுடன் ஆழமான பிணைப்புக்கான சாத்தியக்கூறுகள் மூலம் ஒரு புனிதமான காதல் உறவு உங்களுக்கு வளரக்கூடும். மற்றும் திருமணமான கடகராசி மக்களுக்கு இந்த காலம் மகிழ்ச்சியையும் நேர்மறையான வளர்ச்சியும் வாழ்வில் தரக்கூடும். இவர்களின் குழந்தைகளின் வளர்ச்சி அல்லது நேர்மை வளர்ச்சி பெற்று வாழ்வார்கள். கடகராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலம் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் நேர்மறையான வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கிறது. தங்களின் ஆரோக்கியம், மற்றும் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிப்பது அவசியமாகிறது. ஆக உணர்ந்து செயல்படுங்கள். ஒரு சீரான வாழ்க்கை முறையை பராமரிப்பதால் மற்றும் தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகளை இணைத்துக் கொள்வதுடன் ஒட்டுமொத்த தங்களின் தேகம் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கும் வகையில் இது இருக்கும். ஆலோசனை மற்றும் பரிகாரம் என்பது வியாழக்கிழமை அன்று விரதம் அனுஷ்டிப்பது உங்களுக்கு நன்மையாகும். அதே நேரத்தில் மாலை அல்லது காலையில் சிவன் கோயில் சென்று தட்சிணாமூர்த்தியும் நவக்கிரக குரு பகவானையும் வணங்கி வருவதிலும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். முடிந்தால் குரு பகவானின் பீஜ மந்திரத்தை உச்சரிப்பது மிகுந்த நலமாகும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்புகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.